வணக்கம், நான் டாக்டர் கவிதா, ஸ்ரீ நாராயணி மருத்துவமனையில் மனநல மருத்துவ நிபுணர். இனி இந்த வீடியோவில் நம்ம கொரோனா பேண்டமிக் அப்போ வர மனநல பாதிப்புகள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த கொரோனா பற்றின பயம் ஏன் அதிகமாக இருக்குது அப்படின்னா, முக்கியமாக வந்து லாக்டவுன், குவாரண்டைன், சோஷியல் டிஸ்டன்சிங், இதனால் இந்த ஆஃபீஸ்க்கு போக முடியல, ஒர்க் ஃப்ரம் ஹோம், ஒர்க்கையும் பேலன்ஸ் பண்ணணும், வீட்டு வேலைகளும் பேலன்ஸ் பண்ணணும். நிறைய பேருக்கு bus, auto, train, communication mode எதுவுமே இல்லாததுனால மக்களுக்கு நிறைய பேருக்கு வந்து பயம் உண்டாகுச்சு. பொதுமக்களில் 20% பேருக்கு வந்து தூக்கமின்மை, இன்சோம்னியானால கஷ்டப்படுறாங்க. 30லேருந்து 45 பேருக்கு வந்து மனப்பதட்டமும் மனச்சோர்வும் உண்டாகுது. இது இல்லாமல் நிறைய கோபம், எதிர்காலத்தை பற்றின ஒரு கேள்விக்குறி, இது எப்போ முடியும், நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கோ, நிறைய பேருக்கு தற்கொலை எண்ணங்களும் வருகுது. இது பெரியவங்க மட்டும் இல்லாம ஸ்கூல் பசங்க, children, adolescents and teenagers, college போற பசங்களையும் ரொம்ப பாதிக்குது. குழந்தைகள்னால பெரியவங்க மாதிரி தன்னோட மன வருத்தத்தை தெரிவிக்க முடியலன்னா கூட ரொம்ப சேட்டை பண்றது, சொல் பேச்சை கேட்காம அடங்குறது, பேரண்ட்ஸ் ஒன்று சொன்னா அதுக்கு எதிர்மறையா செய்யறது, இந்த மாதிரி அவங்களுக்கு இருக்க பதட்டத்தையும் மனச்சோர்வையும் வெளிக்கொண்டு வராங்க. டீனேஜர்ஸ் அண்ட் முக்கியமா 10th, +2, adolescence people, அவங்களுக்கு வந்து தன்னோட எதிர்காலம் என்ன ஆகும், எல்லாருமே என்னால் காலேஜ் ஜாயின் பண்ண முடியல, கிளாஸஸ் போக முடியல, அந்த லைஃப் என்ஜாய் பண்ண முடியலன்ற ஒரு வருத்தம். அவங்கள வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது லோன்லினஸ், தனிமையா இருக்கிறதா ஃபீல் பண்றாங்க. குழந்தைகளுக்கிட்டையும் அடலசன்ஸ் கிட்டையும் இதுக்கான பாதிப்பு என்ன ஆகுதுன்னா, நிறைய மொபைல் கேம்ஸ், கேமிங் அடிக்ஷன் போறது, நிறைய நேரம் டிவி பார்க்கறது, அதாவது ஸ்க்ரீன் ஸ்பேஸ், ஸ்க்ரீன் டைம் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இது எல்லாமே வந்து அவங்களோட அறிவுத்திறனை பாதிக்குது. ப்ரெக்னென்ட் உமன், முக்கியமாக கர்ப்ப காலத்துல இருக்கவங்களுக்கும் இது ரொம்ப கஷ்டமான காலமாயிடுது. கொரோனா நமக்கு பாசிட்டிவ் ஆயிடுச்சுன்னா டெலிவரிக்கு முன்னாடியும் டெலிவரிக்கு அப்புறமும் அவங்க தனிமைப்படுத்தும் போது அந்த எப்படி தன் குழந்தைய தனியாக மேனேஜ் பண்றது அப்படின்னு 20லேருந்து 30% கர்ப்பிணி பெண்களுக்கு கர்ப்பமா இருக்கும் போதும் டெலிவரி முடிஞ்சும் இந்த கொரோனா பீரியட்ல வந்து மன பதட்டமும் மனக்குழப்பமும் உண்டாகுது. இது நம்ம எப்படி தவிர்க்கிறது? நிறைய பேருக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னும் போது ப்ரொஃபஷனல் லைஃபும் பர்சனல் லைஃபும் எப்படி பேலன்ஸ் பண்றது அப்படின்ற மாதிரி நிறைய சந்தேகங்கள் வருது. தூக்கமின்மை இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்க மனநல மருத்துவரை கன்சல்ட் பண்ணி மாத்திரை எடுத்துக்கலாம், அது தப்பு கிடையாது. சின்ன சின்ன விஷயங்கள், நாங்கள் எல்லாரும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணும்போது வீட்டுக்குள்ள நிறைய சண்டை வருது, நிறைய வாக்குவாதங்கள் வருது, இல்லை உங்கள் பசங்க உங்கள் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, ஃபுல் டைம் டிவியே பார்த்துட்டு இருக்காங்க, மொபைலே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி தினசரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் நிச்சயமாக ஒரு மனநல மருத்துவரையோ இல்லை ஒரு கிளினிக்கல் சைக்காலஜிஸ்டையோ கன்சல்ட் பண்ணி கவுன்சிலிங் செஷன்ஸ் எடுத்துக்கலாம். எப்போ ஒரு மனநல மருத்துவரை நீங்கள் அணுகணும்? உங்களுக்கு தொடர்ந்து 2 வாரம் மேலே தூக்கம் வரலை, பசி எடுக்கலை, ரொம்ப சோர்வாக இருக்குது, முன்ன மாதிரி எந்த ஒரு வேலை செய்யறதுலையும் ஒரு ஆர்வம் இல்லை, வீட்டில் இருக்கவங்க மேலே நிறைய கோவப்படுறீங்க, உங்களுக்கே தெரியுது, ஆனால் உங்கள் கோவத்தை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அதோட தற்கொலை எண்ணங்கள் வருது, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் ஒரு மனநல மருத்துவரை அணுகணும். குழந்தைகள் கிட்டேயோ இல்லை காலேஜ் போகிற பசங்க, அடலசன்ஸ் உங்கள் வீட்டில் இருந்தாங்க, மொபைல் நிறைய யூஸ் பண்ணுறாங்க, நிறைய ஃப்ரீ ஃபயரோ பப்ஜி கேம்ஸோ விளையாடிட்டு இருக்காங்க, நேரத்துக்கு எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க, ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னாலும் நீங்கள் நிச்சயமாக ஒரு மனநல மருத்துவரை அணுகி அவங்க டேவை எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணுறது, அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி வழிக்கு கொண்டு வர்றது, அவங்களோட மொபைல் யூஸ் பண்ணுற டைமும் ஸ்க்ரீன் டைம், அதாவது டிவி பார்க்குற டைமையும் எப்படி குறைக்கிறது அப்படின்னு ஒரு ஐடியா எடுத்துக்கலாம். பொதுவாக நம்ம மக்கள்கிட்ட சைக்காட்ரிஸ்ட் பார்க்கணும் அப்படின்னாலே இப்போ வரைக்குமே ஒரு ஸ்டிக்மா இருக்குது. சைக்காட்ரிஸ்ட் பார்த்தா வந்து நம்மளெல்லாம் என்ன நினைப்பாங்க, மாத்திரை சாப்பிட்டா சைடு எஃபெக்ட் வரும், அதுக்கப்புறம் அதுக்கே பழக்கமாயிடும், அந்த மாதிரி நிறைய தவறான கருத்துக்கள் இருக்குது. நிச்சயமாக இல்லை. மாத்திரையினால உங்களோட சிறுநீரகமோ உங்கள் நரம்பு மண்டலம், நர்வஸ் சிஸ்டமோ எந்த பாதிப்பும் உண்டாகாது. இந்த மாத்திரைகள் அடிக்டிவும் கிடையாது. ஒரு தடவை எடுத்துக்கிட்டா நம்ம காலம் பூரா அதுவே சாப்பிட்ணும்னு கிடையாது. இந்த மாத்திரைக்கு மக்கள் பயப்படுற மாதிரி சைடு எஃபெக்ட்ஸும் பெருசாக இல்லை. ரெகுலராக ப்ராப்பராக நீங்கள் ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. ஒரு தடவை ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கிட்டு அதுவே தொடர்ந்து மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி சாப்பிடும்போது தான் அதுக்கு நீங்கள் அடிக்டிவ் ஆகிறதோ சைடு எஃபெக்ட்ஸ்க்கான இஷ்யூஸும் வரும். கொரோனாவால் பாதிக்கப்பட்டவங்கள 57% பேர் இன்சோம்னியா, ஸ்லீப் டிஸ்டர்பன்சஸ்னால கஷ்டப்படுறாங்க. கொரோனா பாதிப்பு முடிஞ்சு அவங்க வீட்டுக்கு போனாலும் அந்த பதட்டமோ இல்லை அந்த தனிமைப்படுத்தப்பட்ட டைம்ல அவங்க பட்ட அந்த கஷ்டமே வந்து பிடிஎஸ்டின்னு சொல்லுவாங்க, போஸ்ட் ட்ரமாட்டிக் ஸ்ட்ரெஸ் சிண்ட்ரோம் மாதிரி திரும்ப திரும்ப ஞாபகம் வருது. திரும்ப அவங்க ஃபேமிலி கூட அவங்க மிங்கிள் ஆனாலும் ஒன்றா வாழ்ந்தாலும் அந்த பயம் அவங்க கிட்ட இருந்து போகிறது இல்லை. இதுக்கு நிச்சயமாக ஒரு மனநல மருத்துவரை அணுகி அவங்க கொஞ்ச நாளைக்கு பதட்டத்தை குறைக்க டேப்லெட் சாப்பிட்டாங்கன்னா அவங்க ரெக்கவரி இன்னும் பெட்டராக இருக்கும்.
கொரோனா மனநல மாத்திரைகள் சாப்பிடும்போது வேக்சின் எடுத்துக்கலாமா அப்படின்றதும் நிறைய பேருக்கு டவுட் வருது. நிச்சயமாக கொரோனா வேக்சின் நீங்கள் எடுத்துக்கலாம், மனநல மாத்திரைகளும் கூட சாப்பிடலாம். இப்போ நான் இந்த வீடியோவில் சொன்ன என்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் உங்கள் அருகில் இருக்க சைக்காட்ரிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணி ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பேண்டமிக்லேயும் உங்களால் உங்கள் ப்ரெசன்ட் லைஃபுக்கும் உங்கள் ஃப்யூச்சர் லைஃப்க்கும் பெட்டராக பிளான் பண்ண முடியும். Thank you.